கோலிவுட்டில் பிரபலமான தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்று வேல்ஸ் நிறுவனம். ஏகப்பட்ட படங்களை தயாரித்து வரும் அந்நிறுவனத்தை ஐசரி கணேஷ் வழிநடத்தி வருகிறார். கடைசியாக அந்த நிறுவனம் அகத்தியா, சுமோ உள்ளிட்ட படங்களை தயாரித்தது. இப்போது அதன் தயாரிப்பில் ஜீனி, மூக்குத்தியம்மன் 2, டயங்கரம் ஆகிய படங்கள் இருக்கின்றன. இவற்றில் டயங்கரம் படத்தை பிரபல யூடியூபரான விஜய் சித்து இயக்கி ஹீரோவாக நடிக்கிறார். சில நாட்களுக்கு முன்புதான் இது தொடர்பான அறிவிப்பு வீடியோ வெளியாகி பெரிய வரவேற்பை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வேல்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளரும் தயாரிப்பாளருமான ஐசரி கணேசன் தனது மகள் பிரீதாவின் திருமணத்தை மிகவும் பிரம்மாண்டமாகவும் கோலாகலமாகவும் நடத்தி முடித்துள்ளார். அவர் தனது மகள் திருமணத்திற்கு மட்டும் சுமார் 50 கோடிகளுக்கு மேல் செலவு செய்துள்ளதாகவும் ஒரு பேச்சு ஓடிக்கொண்டுள்ளது. மேலும் அவர் தனது மகளுக்கு ஏற்பாடு செய்துள்ள திருமண ஏற்பாடுகளை பார்த்த பலரும் இது நடிகர் நெப்போலியன் தனது மகனுக்கு ஏற்பாடு செய்த திருமணத்தை விடவும் மிகவும் பிரம்மாண்டமாக இருப்பதாக கூறி வருகிறார்கள். ஐசரி கணேசன் மகள் திருமணத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலக நாயகன் கமல்ஹாசன், இயக்குனர் மணிரத்னம், நடிகர் பிரபு, நடிகர் ஜெயம் ரவி மற்றும் அவரது தோழி கெனிஷா, நடிகர் ராதிகா, நடிகர் கருணாஸ், இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன், இயக்குனர் வெற்றிமாறன், நடிகை அமலா பால் மற்றும் அவரது கணவர் தேசாய், நடிகை அதிதி சங்கர், நடிகர் பொன்வண்ணன் மற்றும் அவரது மனைவி சரண்யா பொன்வண்ணன், நடிகர் அருண் பாண்டியன், பிரபுதேவா, பிரசாந்த், சத்யராஜ், நிழல்கள் ரவி, இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன், நடிகைகள் சிம்ரன், சங்கீதா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். இந்நிலையில் சென்னையில் உள்ள ஸ்டார் ஹோட்டலில் அவர்களின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி மிகவும் கோலாகலமாக நடைபெற்று வந்தது. சில தினங்களுக்கு முன்னர் நட்சத்திர ஹோட்டலான லீலா பேலஸில் நடைபெற்ற திருமண சங்கீத் நிகழ்ச்சியில் சர்ப்ரைஸாக கலந்து கொண்ட நடிகர் சூர்யா மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து சென்றார். இந்நிலையில் திருமணத்தில் கலந்து கொள்ள வந்த ராதிகாவை பார்த்த இயக்குனர் சுந்தர் சி தனது மனைவியும் நடிகையுமான குஷ்பு முன்னால் கலாய்த்துள்ளார். அதாவது திருமணத்தில் கலந்து கொள்ள வந்த ராதிகாவை நடிகர் விஜய் விஸ்வநாதன் கட்டிப்பிடித்து வரவேற்றார். அதன் பின்னர் அவரும் நடிகை ராதிகாவும் நலம் விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு வந்த இயக்குனர் சுந்தர் சி நடிகை ராதிகாவும் நடிகர் விஜய் விஸ்வநாதன் உடன் பேசிக்கொண்டு இருந்ததை பார்த்து இப்போது இதெல்லாம் அவசியமா என்று நக்கலுடன் கேட்டார். அப்போது அங்கு வந்த நடிகை குஷ்பு ராதிகாவிடம் நலம் விசாரித்தார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. இந்த வீடியோவை பார்த்த இணையவாசிகள் குஷ்பு முன்னால் ராதிகாவை கலாய்த்து விட்டாரே என்று கமெண்ட் அடித்து வருகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.